எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். கும்பராசி நேயர்களே, நீங்க எப்போதுமே இரண்டு விதமான ஆலோசனைக்கு உட்படுத்தியவர்கள். என்ன திங்கிங் பண்ணுவீங்க, என்ன முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு உங்களாலேயே நீங்க நிர்ணயம் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ராசியாகிய உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம். அப்ப உழைப்பால் உயர்வு இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு குடும்பத்துல சுப அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கொடுக்கும். உங்க ஜாதகத்திற்கு நல்ல திசா புத்திகள் நடக்கும் காலத்துல நல்ல யோகத்தை கொடுக்கும் திசா புத்தியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கும் திருமணத்துக்கும் தொழில் தனஸ்தானத்துக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும். பேச்சாளர்களுக்கு இந்த ஆண்டு சிறந்த பேச்சை கொடுத்து சிறந்த புதிய புதிய வார்த்தை நுட்பங்களை பயன்படுத்தி நல்ல பேரும் புகழும் வாங்குவீங்க. அதே உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு, வண்டி, வாகனம், வியாபாரம், தாயார், உறவு, உறவினர்கள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். குறிப்பா மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நாலாம் இடம் பெண்களுக்கு கற்பு சம்பந்தப்பட்ட இடமாக இருப்பதால் திருமண காரியங்களையும் நடத்தி வைக்கும். சுப காரியங்கள் பெண்களுக்கு நடக்கும். ஆண்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய பார். உங்க ராசிக்கு சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் பொருளை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீரென்று உங்களுக்கு நட்பு உறவுகள் கிடைக்கும். திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம். அதனால் நீங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானமா ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டு நல்ல வெற்றியை கொடுக்கும். பதினொன்றாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் இட பார்வையாக இருக்கிறதுனால லாபஸ்தானத்தை சனி பகவான் பத்தாம் இட பார்வையா பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில லாபத்தை கிடைக்கும். தூர ஊர் பிரயாணமும் மூத்தோர்களின் ஆசீர்வாதமும் நினைத்த காரியங்கள் நடைபெறுவதும் உங்களுக்கு உண்டாகும். இதுல உங்களுடைய பதினொன்னாம் இடத்தை குரு பகவானும் சம சப்தம பார்வையாக பார்க்கிறது ரொம்ப விசேஷமானது. பதினொன்னாம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து இந்த ஆண்டு பார்க்கறதுனால தனமும் உழைப்பும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும்.